மேஷ ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். மேஷ ராசிக்கு இதுவரை ஓராண்டு காலமாக இரண்டாம் இடத்தில் இருந்தார். ஆனால் நல்லதையும் கெட்டதையும் கலந்தே செய்த குரு பகவான் இப்போ மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார். மூன்றாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம். இளைய சகோதர இளைய சகோதரி இவர்களால் பலன் உண்டு. அதிலேயே மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மூத்தவனால் பலன் கிடைக்காது. அதாவது மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியது வீரம், தைரியம், இதில் சிறந்த இடம். அந்த முன்கோபம் என்பதெல்லாம் குறைஞ்சி இந்த குரு பகவான் உங்களை வந்து அமைதியான பாதையில் வழி நடத்துவார். அமைதியாக முன்னேறக்கூடிய வழியை காட்டுவார். மூன்றாம் இடத்தை பார்வை பெற்று அமர்ந்திருக்கிறார். ஏழு என்பது நண்பர்களுடைய இடம். இரண்டாவது ஏழு என்பது மனைவிக்கு சொந்தமான இடம். அந்த ஏழாவதில் இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னு சொன்னால் சுக்கிரன். அவர் உங்கள் ராசிக்கு இப்போ பன்னிரெண்டில் அமர்ந்திருக்கிறார். அப்படின்னு சொன்னாக்கா நண்பர்கள்கிட்ட பொறுமை நிதானமாக பேசணும். இருக்க வேண்டிய பணத்தை எடுத்து அவசரம் அவசரம்னு கொடுத்துட்டாக்கா திரும்பி வாங்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஏழாம் தேதி பன்னெண்டில் இருக்கிறார். அதே நேரத்தில் ஏழுக்குடைய மனைவிக்கும் அதே பாயிண்ட் தான். மனைவிக்கிட்டையும் தந்திரமாகவோ பொறுமையாகவோ பேச வேண்டும். வீடு நுழைஞ்சதுமே அவசரம் அவசரமாக பேசினா அவங்களுக்கும் முன்கோபம் வரும். எச்சரிக்கையாக இருப்பது, எச்சரிக்கையாக நடந்து கொள்வது குடும்பத்தில் மிக மிக நல்லது. இந்த குரு பகவான் என்று சொல்லக்கூடியவர் அவருக்கு ஏழாவது பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒம்பது என்று சொல்லக்கூடிய இடம் யாருன்னு சொன்னால் அதுவே குரு பகவானுடைய சொந்த இடம்தான். அந்த கிரகம் தான் இப்போ உங்களுக்கு வந்து மூணில் உட்காந்துருக்கு. அதாவது ஒம்பது ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதனால தகப்பனால் அல்ல பாக்கியத்தால் பழைய பழைய சொத்துக்கள் இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டம்.